மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்திற்கு புதிய அலுவல் சாரா உறுப்பினர்கள் நியமனம் செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசாணையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்திற்கு புதிய அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமித்து தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அரசாணை வெளியிட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு முழுமையான சமூக பாதுகாப்பை அளிக்கும் வகையில் தேவையான திட்டங்களை வகுத்து சிறப்பான முறையில் செயல்படுத்தும் பணியில் மாற்றுத்திறனாளிகள் நல வாரியம் இயங்கி வருகிறது. அதன்படி மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட அலுவல் சாரா உறுப்பினர்களின் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் புதிய உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் உறுப்பினர்களாக இணைய இருநூத்தி முப்பத்தி மூன்று பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் தகுதி வாய்ந்த இருபத்தி ஒரு பேர் உறுப்பினர்களாக நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சமூக நலத்துறை அமைச்சரை தலைவராக கொண்ட மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்திற்கு இருபத்தி ஒரு பேர் அலுவல் சாரா உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆங்கிலத்துறையில் பணியாற்றும் முனைவர் பூபதி, திருவள்ளூரை சேர்ந்த ஊடகவியலாளர் மகேஸ்வரி, பூந்தமல்லியை சார்ந்த மனோகரன், ஜான்சி ராணி, பேராசிரியர் தீபக் ஆகியோர் அலுவல் சாரா உறுப்பினர்களாக நியமித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்திற்கு புதிய அலுவல் சாரா உறுப்பினர்கள் நியமனம் செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசாணையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்திற்கு புதிய அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமித்து தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அரசாணை வெளியிட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு முழுமையான சமூக பாதுகாப்பை அளிக்கும் வகையில் தேவையான திட்டங்களை வகுத்து சிறப்பான முறையில் செயல்படுத்தும் பணியில் மாற்றுத்திறனாளிகள் நல வாரியம் இயங்கி வருகிறது. அதன்படி மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட அலுவல் சாரா உறுப்பினர்களின் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் புதிய உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் உறுப்பினர்களாக இணைய இருநூத்தி முப்பத்தி மூன்று பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் தகுதி வாய்ந்த இருபத்தி ஒரு பேர் உறுப்பினர்களாக நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சமூக நலத்துறை அமைச்சரை தலைவராக கொண்ட மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்திற்கு இருபத்தி ஒரு பேர் அலுவல் சாரா உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆங்கிலத்துறையில் பணியாற்றும் முனைவர் பூபதி, திருவள்ளூரை சேர்ந்த ஊடகவியலாளர் மகேஸ்வரி, பூந்தமல்லியை சார்ந்த மனோகரன், ஜான்சி ராணி, பேராசிரியர் தீபக் ஆகியோர் அலுவல் சாரா உறுப்பினர்களாக நியமித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.